எத்தனை பேர் நினைக்கிறீங்க நமக்கு பெண் பிள்ளைங்களோட பாதுகாப்பு முக்கியம், நம்ம குழந்தைங்க படித்ததெல்லாம் போதும், இதுக்கப்புறம் காலேஜ் போக வேண்டாம், ஒரு வேலைக்கு போக வேண்டாம், ஒரு போஸ்டிங்கில் இருக்க வேண்டாம், என் பொண்ணு வக்கீல் ஆக வேண்டாம், என் பொண்ணு போலீஸ் ஆக வேண்டாம், என் பொண்ணு டாக்டர் ஆக வேண்டாம், பயமாக இருக்குது, வெளியில் அனுப்பவே பயமாக இருக்குது, என் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? பெண் பிள்ளைகளை பெற்ற எல்லாருக்குமே இந்த பயம் இருக்கும். ஏன்னா நானும் பெண் குழந்தைய வச்சுருக்கேன், எனக்கும் அந்த பயம் இருக்குது. உதாரணம், இப்போ இறந்து போன மாணவி, கொல்கத்தா மாணவி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி சின்ன குழந்தை, அதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி. அதாவது லிஸ்ட்டு போகணுன்னு நினச்சா இன்னும் இதுக்கு முன்னாடி இறந்த குழந்தைங்க எத்தனையோ பேர், பெண்கள் எத்தனையோ பேர் பாலியல் வன்கொடுமையினால் இறந்தவங்க. இது லிஸ்ட்டு போய்கிட்டே தாங்க இருக்குது, ஒரு முடிவே இல்லாமல். இதுக்கெலாம் வந்து யாரும் பதில் சொல்ல போகிறது கிடையாது. அது நடக்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டே தான் இருக்க போகிறோங்க. பயமாக இருக்குங்க. யாரெல்லாம் நினைக்கிறீங்க என் பொண்ணு படித்ததெல்லாம் போதும், நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றேன், நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னா அவங்க கட்டிக்கிட்டு பார்த்துக்குவான், அவங்க மாமியார் மாமனார் பார்த்துக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்? என் பொண்ணு படித்தது போதும், இதுக்கப்புறம் என் பொண்ணு என் கூடவே இருக்கட்டும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இந்த சுச்சுவேஷனில்? ஏன்னா இன்றைக்கி காலகட்டம் அப்படி இருக்குது. ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, என்னோட நான் நான் சொல்கிறேன், என் பயத்தை நான் சொல்கிறேன். ஒரு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அந்த குழந்தைக்கு ஈவினிங் வர்றதுக்குள்ளே எதனா ஆகுமோ, யாராச்சும் ஏதாச்சும் செஞ்சிடுவாங்களோ, வர வழியில் ஏதாச்சும் பண்ணிடுவாங்களோ, இல்லை ஸ்கூலில் வாத்தியாருங்க ஏதாச்சும் தப்பாக பேசுவாங்களோ, தப்பாக நடந்துக்குவாங்களோ அப்படின்ற பயம் நம்மளை விட்டு என்றைக்குங்க போகும்? இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் வேண்டிக்கிற ஒரே விஷயம், இதுக்கப்புறம் பொண்ணாக பிறக்கவே கூடாது. இன்றைக்கி அந்த கொல்கத்தா மாணவி இறந்தாங்க இல்லையா, அவங்களுக்காக நம்மளால் முடிஞ்சது கடவுள்கிட்ட வேண்டிக்கிற ஒரே விஷயம், கடவுளே இதுக்கப்புறம் பொண்ணாக பிறக்காத, பொண்ணாக வந்து எங்களை பிறக்க வைக்காத, ஒரு ஆணாக பிறக்க வச்சிடு, நாங்கள் குடும்ப பாரத்தை கூட தூக்கி சுமந்துக்கிறோம், ஆனால் எங்களுக்கு இந்த பாலியல் வன்கொடுமையினால் வந்து தாங்க முடியலை, எங்கே போனாலுமே எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு எப்படி சொல்கிறது, எல்லா போஸ்டிங்லேயுமே இருக்குங்க இந்த தொந்தரவு. இந்த போஸ்டிங்கில் தான் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. வேலைக்கு போகிற இடத்துல இருக்குது, ஸ்கூல் போகிற இடத்துல இருக்குது, காலேஜ் போகிற இடத்துல இருக்குது, எல்லா இடத்துலையுமே இந்த வன்கொடுமை இருக்குங்க, இந்த பாலியல் வன்கொடுமை. அதனால் வந்து யாருமே வந்து கரெக்டாக இருப்பாங்க நம்மளால சொல்ல முடியாது இல்லைங்களா? இது இப்படியே நீண்டுக்கிட்டே போச்சுன்னா அதுக்கு என்ன தான் பண்ணுறது? இந்த குற்றங்களை எல்லாம் தடுக்கணும் அப்படின்னா எந்த தண்டனை கொடுத்தா குற்றங்கள் குறையும்? உங்களோட கமெண்டை சொல்லுங்கள். அப்படியே அந்த பெண்ணோட ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாம் வேண்டிக்குவோம். அந்த குடும்பத்தோட சார்பாக இந்த வழக்கில் கைதான குற்றவாளிகள் எல்லாருக்குமே தண்டனைகள் கிடைக்கணுங்க. தண்டனைகள் கிடைக்கணுன்னா கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்சது, நம்மளால் என்ன பண்ண முடியும்? நம்மளால் வெளி போஸ்டிங்லையா இருக்கிறோம்? எதுவும் கிடையாது. நம்மளும் சாதாரண பாமர மக்கள். கடவுள்கிட்ட மட்டும்தான் வேண்ட முடியும். கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு தண்டனை, எந்த அளவுக்கு தவறுகளை கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணிட்டா போதும். கடவுளே, இதுக்கப்புறம் நிறைய குழந்தைகள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, நிறைய பெண்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு தான்ப்பா நம்மளால் வந்து பேச வேண்டிக்க முடியும். வேறு என்ன பண்ண முடியும்? நம்மளால் என்ன பண்ண முடியும்? இல்லை, நான் இப்போ வீடியோ பேசிகிட்டு இருக்கேனே, என்னால் முடிஞ்சது இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட கொஸ்டின் ஆன்சர் கேட்டு இதை நாலு பேர் பார்ப்பாங்க, கமெண்டை பார்ப்பாங்க, பார்த்து அவங்க ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. இதனால் வந்து ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் வந்து இப்போ நான் ஒண்டி போட்டு இது மாதிரி வந்து விடிவு காலம் வரப்போகிறது கிடையாது. என்ன மாதிரி எத்தனை பேர் வீடியோஸ் போட்டிருக்காங்க, அவங்களோட கமெண்டும் பாருங்கள், அவங்களோட வீடியோஸும் பாருங்கள். இந்த மாதிரி பார்த்து ஏதாச்சும் ஒரு குடும்பத்தில் இல்லைனாலும் ஒரு குடும்பத்தில் வந்து எப்படி சொல்கிறது, அந்த ஒரு பயம் இருக்குங்க. அந்த பயத்தை வந்து எப்படி வந்து போக்குறதுன்றதை எங்களுக்கு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்களேன். நாங்கள் கொஞ்சம் தைரியமாக இருப்போம்ல.